நேற்று ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எங்கள் கண்ட்ரிக்கு பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணாங்க, ஒரு வருஷத்துக்கு பட்ஜெட். ஸோ அந்த பட்ஜெட்டில் என்ன இருந்துச்சு அது பேசுறது இல்லை. இங்கே பட்ஜெட்னா என்ன? ஸோ என்னத்துக்கு எங்கள் எங்கள் கண்ட்ரிக்கே பட்ஜெட் போடுறாங்கோ? ஸோ பட்ஜெட்னா ஃபர்ஸ்ட் பட்ஜெட்னா என்னத்துக்கு எங்கள் கண்ட்ரிக்கு போடணும்? ஸோ அதே மாதிரி நாங்கள் பர்சனலாக எங்கள் லைஃப்க்கு பட்ஜெட் போட்டுக்கணுமா? ஸோ பார்க்கலாம். ஸோ பட்ஜெட்டை ஃபர்ஸ்ட் என்ன என்னத்துக்கு பட்ஜெட் போடுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, பட்ஜெட் என்ன என்ன பட்ஜெட்னா ஒன்றும் இல்லை, எங்கேருந்து இன்கம் வருது, ஸோ எங்கே நாங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம், செலவு செய்கிறீங்கோ, ஸோ வரவு செலவு எங்கெங்க போகுது, எங்க எங்க வரவு வருது, என்னத்துக்கு செலவு செய்யறோம், எமர்ஜென்சி எமர்ஜென்சி டைம்ல எங்கேருந்து நாங்கள் இன்கம் எடுத்துன்னு வருது, ஸோ இதெல்லாம் சேர்த்தா தான் ஒரு பட்ஜெட் சார். ஸோ எங்க கண்ட்ரிக்கே பட்ஜெட் போடுறாங்க, ஸோ நாங்கள் பர்சனலாக போடணும் இல்லையா? ஸோ அதான் இன்னைக்கு நாங்கள் போடுறோம். ஸோ எந்த பட்ஜெட், எங்க வீட்டு பட்ஜெட் என்னன்னு போடணும், என்னத்துக்கு போடணும் பட்ஜெட்? ஆமாம் சரி, என்னத்துக்கு பட்ஜெட் போடணும்? அப்போதான் எப் காசை சேமிக்க முடியும். ஓகேயா? ஸோ அப்போதான் ஓகே, எனக்கு இப்போ சொல்றீங்களா, ஐயோ இப்போ எங்க சம்பளம் வருது எங்க போதும்னு தெரியலன்ட்டு. ஸோ அதுக்கு தான் பட்ஜெட் போட்டா எங்க வருது, என்னத்துக்கு போகுது, அப்போ போட்டா அந்த மாதிரி வரவு செலவு பார்த்தா தான் நாங்கள் சேமிக்க முடியும். ஓகே, ஸோ இப்போ ப்ராக்டிக்கலா எப்படி எங்க வீட்டுக்கு பட்ஜெட் போடுறது எப்படி அன்ட்டு காமிக்க வாங்க. ஸோ இதான் எங்க வீட்டு வரவு செலவு புக்கு. ஓகே, ஸோ நான் எப்படியோ ரஃபாக எழுதிருக்கேன் சும்மா பா உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. ஸோ இதான் எங்களோட இன்கம், இது எக்ஸ்பென்ஸ். இது என்னத்துக்கு எக்ஸ்பென்ஸ் பண்றேன்னு ஒரு ட்ராக் டெய்லி எழுத எழுதுக்கிறேன், என்னத்துக்கு நான் செலவு பண்றேன்ட்டு. ஸோ இப்போ பார்க்கலாம். இதை ரஃபா இது ப்ராக்டிக் உங்களுக்கு காமிக்கணும்னு காமிக்கிறேன், காமிச்ச அவ்வளோதான். இதை எங்க வீட்டு எக்ஸ்பென்ஸ். ஓகே, இந்த மந்த் பிப்ரவரி மந்த்துக்கு எக்ஸ்பென்ஸ் என்னென்ன ஆகுதுன்ட்டு பர்மனெண்ட் இந்த எக்ஸ்பென்ஸ் அப்போ வந்தே வரோம், தவிர்க்க முடியாது. ஐ மீன் எக்ஸப்ஷன் இல்லை. என்னது gas nine fifty rupees gas வந்தே வரும். ஹோம் ரெண்ட் கொடுக்கணும், தேர்ட்டின் தௌசண்ட் கொடுக்கணும். School fees, internet, mobile recharge, cable, insurance, savings பாருங்க, savings fifteen thousand, vegetables, grocery, மாத்திரை, டேப்லெட்ஸ், எங்கள் அப்பாவுக்கு டேப்லெட்ஸ். ஸோ எல்லாம் சேர்த்தா total fifty three thousand eight hundred rupees. So fifty three thousand eight hundred eight hundred rupees இந்த பிப்ரவரி மந்த்துக்கு செலவு, எங்கள் வீட்டு செலவு வந்தே வரும். ஓகே, இன்னும் ஜாஸ்தி ஆகும், கம்மியாகாது. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு, ஹோட்டலுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு, எமர்ஜென்சி எமர்ஜென்சி டைம்ல என்னென்ன ஹாஸ்பிட்டலில் ஃபீவர் வந்துச்சுன்னா இதெல்லாம் இன்னொன்று இருக்கு. ஸோ அது விட்டுட்டு இது ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் செலவு வந்தே வரும் எங்கள் வீட்டு பிப்ரவரி மந்த்துக்கு. ஓகே, ஸோ இன்கம் அப்புறமா பார்க்கலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் செலவு இருக்குன்னா இது ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கும் எங்கேருந்து எங்கள் அப்பா சேர்த்து. ஓகே, என்னத்துக்கு இந்த மாதிரி ஹோம் பட்ஜெட் போடணும்னா சிம்பிள், இந்த மாதிரி போட்டோதான் எனக்கு எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கோ, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்றீங்க, செலவு போகுது, ஸோ அப்படின்னு ஒரு ட்ராக் இருக்கும். அப்போதான் எங்களுக்கு ஓகே இவ்வளோ ஸ்பெண்ட் பண்றோம், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியும் வந்துட்டு திங்க் சேவிங்ஸ் பத்தி திங்க் பண்ண முடியும். இல்லைன்னா எங்கோ வந்து சம்பா சம்பளம் வந்துச்சா சரி இப்போ அப்படியே செலவு, அது போது அது வாங்கி இது வாங்கு, ஓகே. அப்போ மாச கடைசியில காசே இல்லையே, ஏன் வேற ஒருக்கிட்ட ஃபோன் பண்ணி மச்சான் ஒரு ஆயிரம் ரூபாய் போடு, ரெண்டாயிரம் ரூபாய் போடு, இந்த மாதிரி வந்துடும். ஓகே, ஸோ அதனால இந்த மாதிரி பட்ஜெட் போட்டா எங்க செலவு செய்யணும், அப்புறமா என்னத்துக்கு செலவு செய்யணும், சேவிங்ஸ் பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் பண்ண முடியுமா? அந்த கொஷனுக்கு ஆன்சர் அப்போதான் தெரியும் உங்களுக்கு. சேவிங்ஸ் பண்ண முடியுமா கொஷனுக்கு. ஓகே, ஸோ அப்போதான் okay five hundred five thousand ಅಥವಾ டென் தௌசண்ட் சேவ் பண்ண முடியும்ன்ட்டு ஒரு இதாவது ஐடியா வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. மந்த்லி என்ன இப்போ மந்த்லி தான், மந்த்லி போட்டால் உங்களுக்கு இப்போ மந்த்லி தான் போடணும், வருஷத்துக்கு போடாதீங்க, மந்த்லி போடுங்க. ஸோ அப்போ தான் பெட்டராக உங்களுக்கு தெரியும். ஓகே, இன்கம் இவ்வளோ எனக்கு, எக்ஸ்பென்ஸ் இவ்வளோ இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஓகே எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபா சேவிங் ஆகுது, சேவிங் பண்ண சேவிங் பண்ணணும் அது அப்போ தான் நான் முன்னேற முடியும். சேவிங்ஸ் பண்ணால் தான் முன்னேற முடியும். ஸோ பட்ஜெட் போட்டால் தான் இதெல்லாம் ஐடியா வரும், இல்லைன்னா ஐடியா வராது. ஸோ இப்போ பட்ஜெட்ல என்னென்ன இருக்கோ, பேசிக் நீட்ஸ் என்ன, food, rent, clothes, petrol, so இதெல்லாம் பேசிக், இதெல்லாம் செலவு வந்தே வரும் பேசிக். நம்ம cultural, school fees, books, festival, இதெல்லாம் வந்து இது என்டர்டைன்மெண்ட், பார்ட்டி போகிறது, மூவி போகிறது, ட்ரிப் போகிறது என்டர்டைன்மெண்ட். அது நாங்கள் அது எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ குறைச்சிக்கினா எங்களுக்கு பெட்டர். அப்போ தான் எங்களுக்கு பெட்டராக செலவு செய்ய முடியும். இல்லைனா சேவ் சேவிங் பண்ண முடியும், இல்லைனா ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ இப்போ இப்படி இப்படி பண்ணால் எங்களுக்கு அன்னெசரி ஸ்பெண்டிங் ஸ்டாப் ஆகிடும். ஸோ அன்னெசரி என்னத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன அன்ட்டு ஒரு ட்ராக் அது இருக்கும். ஸோ அது அன்னெசரி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாப் ஆகும். ஸோ இப்போ ஃபைவ் இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் கொடுக்குறேன், என்னென்ன ஃபாலோ பண்ணால் சேவிங்ஸ் பண்ண முடியும் அன்ட்டு. ஓகே, சேவிங்ஸ் பண்ண முடியும். அப்புறமா ஃபியூச்சரில் க்ரோ பண்ண எப்படி க்ரோ ஆகுதுன்ட்டு, spending more money in cash, money from cash. இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் பே, எல்லாருக்கிட்ட ஃபோன் பே, கூகுள் பே எல்லாருக்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி பண்ணால் என்ன ஆகுதுன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ மணி மணி இருக்குதுன்னு தெரியாது, எவ்வளோ செலவு செஞ்சுனே இருப்பீங்க. ஸோ எவ்வளோ இருக்குதுன்னு ஒரு புரியாது. அந்த கேஷ் இருந்துச்சுன்னா கேஷ் காசுல கவுண்ட் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு தெரியும், ஓகே காசு போகுது, சைக்காலஜி சொல்லும் காசு போயின்னு இருக்கு, இவ்வளோதான் இருக்குது, செலவு கொஞ்சம் தான் பண்ணணும்ன்ட்டு ஒரு சைக்காலஜி இருக்கும். ஸோ அதனால தான் ஜப்பானீஸ் பீப்புள், ஜப்பானீஸ் எல்லாம் காசுல தான் எண்ணி கொடுப்பாங்களாம். அவங்க கண்ட்ரியில இன்னும் டெபிட் கார்டு, ஐ மீன் என்ன டெபிட் கார்டு ஃபோன்பே ஸ்கேன் பண்ண மாட்டாங்களா. அதான் அவங்க ஜப்பான் பீப்புள் ரொம்ப இன்டெலிஜென்ட்னு சொல்றது. ஏன் அவங்க ரிச் கூட, அதான் அவ்வளோ டெவலப்மெண்ட் ஆயிருக்குது. பட் ஆனாலும் கூகுள் பே ஃபோன்பேல என்ன காசை கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்களா. ஓகே, அந்த மாதிரி பண்ணால் எங்களுக்கு பெட்டரு. அப்புறமா இன்னொன்று செகண்ட் ஒன்று என்னன்னா, இப்போ ஷாப்பிங் போகிறவங்க இல்லையா, போகும்போது போ பிஃபோர் போகும்போது ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க, என்னத்துக்கு என்ன என்னென்ன செலவு செய்யணும் அன்ட்டு. ஓகே, என்ன ப்ராடக்ட் வாங்கணும், இதுக்கு துணி வாங்கணுமா, கிராசரி வாங்கணுமா, அது லிஸ்ட் போட்டு மாலுக்கு போனால் அது மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணி வருவீங்க. இல்லைன்னா போ என்னென்ன இருக்கு எடுத்துக்கோ வா அண்ணா, உங்க அது உங்களுக்கு அது செலவு ஜாஸ்தி ஆகிடும், வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து எடுத்து வந்திருப்பீங்க. ஓகே, ஒரு லிஸ்ட் போட்டு போங்க, அப்போதான் பட்ஜெட். அதுக்கு தான் பட்ஜெட்னு சொல்றது சொல்றது பட்ஜெட் பத்மநாபன் மாதிரி வேலை செய்யணும். லிஸ்ட் போட்டு போங்க. வெளியே போகிறது, ஃப்ரீக்வெண்டாக ஹோட்டலுக்கு போகிறது, பார்ட்டி பண்ணுறது, இதெல்லாம் குறைச்சிக்கணும். அப்போது சேவிங்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபோர்த் ஸ்டெப் என்னென்ன என்னன்னா, இஎம்ஐ வாங்காதீங்க. என்ன மொபைல் வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, கார் வாங்கணுமா, பணத்தை சேர்த்து அப்புறமா போய் வாங்க. பக்கத்து வீட்டு காரை வாங்கிட்டா காருன்ட்டு நீங்கள் போய் இஎம்ஐ போட்டு வந்தால் கார் அஞ்சு லட்சம் ஃபைவ் இயர்க்கு இஎம்ஐ போட்டிருப்பீங்க. எல்லாம் கொடுக்கும் போது கம்ப்ளீட்டாக இஎம்ஐ கொடுக்கும் போது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு பத்து லட்சம் ஆகிடும். நீங்கள் கொடுத்துறது வாங்குறது அஞ்சு அஞ்சு லட்சம் ப்ராடக்ட்டு, நீங்கள் எல்லா இஎம்ஐ வட்டி எல்லாம் சேர்த்து பத்தாயிரம் கொடுப்பீங்க. ஓகே, இஎம்ஐல என்ன ஒன்றும் வாங்காதீங்க. ஃபோனு, மொபைலு, வண்டி, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன வேணால் பண்ணிட்டோம். நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அது மட்டும் செலவு செஞ்சால் அப்போதான் நாங்கள் முன்னேற முடியும், பணக்காரங்க ஆக முடியும். ஓகே, இஎம்ஐ போகாதீங்கோ. ஃபைனலி என்ன என்னன்னா இப்போ ஒரு ஃபைனல் டிப்பு, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இருக்குதுப்பா, ஆயிரம் ரூபாய் பாக்கெட் இருக்குது, இது மட்டும் தான் செலவு செய்யணும் அன்ட்டு ஒரு டார்கெட் வச்சுக்கினா அப்போது உங்களுக்கு அந்த பிளான் டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சுன்னா அந்த நாள் ஓகே சூப்பரான நாள். அதான் நான் சொல்ல வருது. இந்த டார்கெட் இவ்வளோ தான் நாங்கள் செலவு பண்ணணும் அந்த டார்கெட் வச்சுக்கிட்டு செலவு பண்ணுங்க. சீரியஸாக இதெல்லாம் சிம்பிள் டிப்ஸ். ஓகேயா? ஸோ ஆனாலும் எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஓகே, எமர்ஜென்சி வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. எமர்ஜென்சி வந்தால் செலவு செய்யணும் தான் முடியும். ஹாஸ்பிட்டல் போனால் ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டில் படுத்துக்க முடியாமா முடியுமா? ஆகாது. அது எப்பவும் வராது, ஃப்ரீக்வெண்ட் எப்பவும் அது வரலாம். ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரலாம், அது சொல்ல முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்க. எஃபெக்ட் சிம்பிளாக இருந்தாலும் எஃபெக்டிவாக பட்ஜெட் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பட்ஜெட் போடுங்க, அப்புறமா தெரியும் ஓ எந்த இவ்வளோலாம் செலவு போதாப்பான்ட்டு. ஓகேயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா பட்ஜெட் போடுறதுக்கு ஆப்பெல்லாம் இருக்குது. ஆப்புக்கெல்லாம் போகாதீங்க, மொபைலெல்லாம் போடாதீங்க. புக் எடுத்து பேப்பர் எடுத்து இப்படி எழுதுங்க. எழுது புக் இல்லையா ஒரு பேப்பரில் எழுது, ஒரு வாலுக்கு ஒட்டிக்குங்க, இதுதான் இந்த செலவுன்ட்டு, இந்த மந்த் செலவுன்ட்டு. அப்போதான் தெரியும். எழுதாதான் எழுந்தாதான் உங்க தெரியுது, ஓகே இவ்வளோலாம் செலவு பண்ணுறேன் நான் வந்து கஷ்டப்பட்டு எழுதிருப்பீங்க இல்லையா? ஸோ கஷ்டப்பட்டு எழுதி எழுதி சேவ் பண்ண முடியும். அவ்வளோ அவ்வளோதான். ஓகே இவ்வளோ கஷ்டம் பண்ணுறதா சேவிங் பண்ணணும்னான்ட்டு ஒரு மோட்டிவேஷனான ஆகும் எழுதி எழுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதாயிடுச்சு இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சூப்பர்னு டைப் பண்ணுங்க. ஓகே, எனக்கு சூப்பர்னு டைப் பண்ணால் ஓகே நான் நான் சொல்கிறது எல்லாம் மக்களுக்கு புரியுதுன்ட்டு எங்களுக்கு எங்களுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கமெண்ட்ல சூப்பர்னு டைப் பண்ணுங்க. ஸோ இதே ரீதி இதே மாதிரி ஃபைனான்சியல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Bye, take care.